தன்னை எச்சரிக்கும் தகுதி ஓ.பன்னீர்செல்வத்திற்கு இல்லை என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar சாடியுள்ளார். இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள அவர், ஓ.பன்னீர்செல்வம் குறித்து வெளியே பகிர்ந்தால் நாகரிகமாக இருக்காது என விமர்சித்துள்ளார்.
வணக்கம். மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் விரக்தியின் விளிம்பிலே நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று மக்களிடத்தில் அந்த செய்தி சென்றுவிடக்கூடாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் நற்சான்று கொடுத்தார் என்று அடிக்கடி தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். விசுவாச தொண்டர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்போதும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த பதவியிலே எந்த உச்சத்திற்கு வேண்டுமானாலும் தமிழ்நாட்டிலே பொது வாழ்க்கையிலே வாருங்கள், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, அதில் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஆனால் உங்களுடைய சுயநலத்திற்காக, அதிகாரத்திற்காக நீங்கள் உண்மையை மறைத்து பொய்யை உண்மை போல் சொல்வது உங்களை நம்பியிருக்கிற ஒன்று ரெண்டு தொண்டர்கள், அப்பாவி தொண்டர்களுக்கும் ஒரு தவறான வழிகாட்டுதலை நீங்கள் வழங்காதீர்கள். இப்போதும் இந்த பதில் உங்களுக்காக அல்ல. மாண்புமிகு அண்ணன் OPS அவர்களே, இந்த பதில் உங்களுக்கானது அல்ல. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்காக. இப்போது வேண்டுமானாலும் உங்களுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வதற்கு தங்க தமிழ்ச்செல்வன் தொடங்கி நயினார் நாகேந்திரன் தொடங்கி இன்னும் எத்தனை தலைவர்கள் என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். தனக்கு பின்னாலோ முன்னாலோ எந்த ஒருவரும் அம்மாவினுடைய கவனத்திற்கு, தலைமையுடைய கவனத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே இப்போதும் தேனி மாவட்டத்திலே நீங்கள் சென்று கேட்டால் சொல்வார். உங்களை தவிர்த்து, உங்கள் பிள்ளைகளை தவிர்த்து ஒரு கழகத்தினுடைய தலைமைக்கு தகுதி வாய்ந்தவர்களை நீங்கள் வளர்த்து விட்டிருக்கிறீர்களா? அவர்களுக்கு முன்னேற்றி அவர்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இதுதான் நீங்கள் கடைபிடித்த பாதை, தர்மம். ஆகவே உங்களை வணங்கி கேட்கிறேன், எனக்கு எச்சரிக்கை விடுகிற தகுதி உங்களுக்கு இல்லை. நான் எந்த எச்சரிக்கையும் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். இன்னும் விவாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுக்குள் ஒரு விசுவாச தொண்டனாக இந்த பதிலும் உங்களுடைய எச்சரிக்கைக்கு அல்ல.